இப்போ நீங்கள் இறைவனை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எப்படி தெரிஞ்சுக்குவீங்க? புக்கில் என்ன எழுதி வச்சுருக்காங்களோ அதை பற்றி தெரிஞ்சுக்குவீங்க. இல்லை அப்படின்னா சித்தர்கள், மகான்கள், ஞானிகள் யார் யார் என்ன சொல்லி வச்சுட்டு போனாங்களோ, என்ன எழுதிட்டு போனாங்களோ அதை வச்சு தான் இறைவனை பற்றி இப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். இறைவனுடைய அனுபவம் உங்களுக்கு யாருக்காவது இருக்குமான்னு கேட்டால் இல்லை. அப்படி இறைவனுடைய அனுபவம் இல்லாத போது இறைவனை தேடுவதோ நீங்கள் அதை பற்றி பேசுவதோ வீணான வேலை. அதுக்கு தான் எளிமையாக சொல்கிறேன், தன்னை உணருங்கன்னு சொல்கிறேன். ஏன் அப்படின்னா இறைவனுடைய ஒரு துளியான நீங்கள் உங்களை உணரும் போது இறைவனை ஆட்டோமேட்டிக்காக உணர போகிறீங்க. அதோட தன்மை தானே உங்களுக்குள்ளே இருக்குது. அதோட ஒரு துளியாக தான் நீங்கள் இருக்கீங்க. அது என்னன்னு நீங்கள் உணர்ந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த இறைவனை பற்றி, பிரபஞ்சத்தை இயக்கக்கூடிய இயக்க சக்தியை பற்றி நீங்கள் உணர போகிறீங்க. கடல் இருக்குது, கடலோட தன்மையை ஆராய்ச்சி பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அதுக்கு என்ன பண்ணுறீங்க? கடல் பறந்து விரிந்து எல்லையற்று இருக்குது. அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, ராமேஸ்வரத்து கடலில் போய் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துகிட்டு வரேன், சென்னை கடலில் போய் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துகிட்டு வரேன், பாண்டிச்சேரி கடலில் போய் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துகிட்டு வரேன், அதை ஆராய்ச்சி பண்ணுறேங்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன், இத்தனை கடல் வேண்டாம், ஏதாவது ஒரு கடல் போங்க. சென்னை போங்க, இல்லை பாண்டிச்சேரி போங்க, இல்லை ராமேஸ்வரம் போங்க, ஏதாவது ஒரு கடலில் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துகிட்டு வாங்க, அதை ஆராய்ச்சி பண்ணுங்கள். ஒரு கிளாஸ் தண்ணியை ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா கடல், மொத்த கடலோட தன்மை என்னன்னு தெரிஞ்சிட போகிறீங்க. உப்புத்தன்மையாக என்ன தன்மைங்கிறத இந்த ஒரு கிளாஸில் இருக்கிற தண்ணி இந்த கிளாஸ் என்னன்னு உணர்ந்துருச்சு அப்படின்னா மொத்த கடலோட தன்மையும் என்னன்னு இந்த கிளாஸுக்கு தெரிஞ்சிட போகுது. அதே தான் சொல்கிறேன், இறைவனுடைய ஒரு துளியாக இருக்கக்கூடிய நீங்கள் உங்களை நீங்கள் உணர்ந்துட்டீங்க அப்படின்னா இறைவனை பற்றி முழுவதுமாக ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க இல்லையா? சரிதானே? இறைவனோட ஒரு துளியாக இருக்குது, உங்களை நீங்கள் தெரிஞ்சு, உங்களுக்குள்ளே நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுறீங்க, உங்களுக்குள்ளே நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க, நீங்கள் யார் என்னன்னு தெரியும் போது மொத்த பிரபஞ்சமாக இருக்கிறத அதை ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சுக்க போகிறீங்க. இதை உங்களுக்கு தெரியாத விஷயத்த படிக்கிறதுனாலேயே பேசுறதுனாலே நீங்கள் வேறு ஒரு கற்பனையிலையும் வேறு ஒரு மனமயக்கத்தில் தான் இருப்பீங்க. உங்களுக்கு எப்போ அனுபவம் ஆகுதோ அப்போ தான் நீங்கள் அந்த கடவுள் தன்மை என்னன்னு நீங்கள் உணர முடியும். நீங்கள் உணராத வரைக்கும் இங்கே கற்பனைகளில் சொல்லப்பட்டதை வச்சு இதுதான் கடவுள், கடவுள்னா இப்படி தான், கடவுள்னா நல்லவர், அவர் நல்லதை மட்டும் தான் நடத்துவார் அப்படின்னு நீங்களாக முடிவு பண்ணி வச்சுக்கிறீங்க. கடவுளோட தன்மை என்னன்னா உங்களோட தன்மையை நீங்கள் உணரணும். உங்களோட தன்மையை தெரிஞ்சுக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதற்கு தான்.